தினம் நம்முடைய ஒப்பாரும் மிக்காறு மிக்க தலைவர் தமிழ் இனத்தினுடைய தலைவர் வானமுள்ள சமுதாயமாக இந்த தமிழ் சமுதாயத்தை மாற்ற வேண்டும் என்பதில் உறுதியுடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தலைவர் நம்முடைய தமிழகத்தினுடைய முதல்வர் தளபதி அவர்கள் முன்னிலையில் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் என்னை இணைத்துக் கொண்டேன் இதற்கு பல காரணங்கள் பத்திரிகையாளர்கள் தங்களுடைய இஷ்டப்படி சொல்கிறார்கள் அது காரணம் அல்ல கருத்தியல் ரீதியாக எல்லாம் பேரறிஞர் அண்ணாவின் தலைமையில் அதற்கு பிறகு வந்த தலைவர்களுடைய தலைமையில் கருத்தியல் ரீதியாக நாங்கள் எல்லாம் வாழ்ந்தவர்கள் இந்திய எதிர்ப்பு போராட்டத்திலிருந்து நான் அரசியலில் இருக்கிறேன் எனவே அதற்கு புறம்பாக இப்போது அண்ணா அதிமுக இருக்கிறது அது தன்னுடைய கொள்கையிலிருந்து தடம் புரண்டு இப்போது பிஜேபியின் கையில் சிக்கி இருக்கிறது கூட்டணியெல்லாம் நமக்கு கிடையாது அமித்ஷா தெளிவாக சொல்லிவிட்டார் என்டிஏ கூட்டணி ஆட்சிதான் அதில் பிஜேபியும் இடம்பெறும் என்று அவர் சொல்லிவிட்டார் ஒரு இடத்தில் கூட மூன்று முறை அவர் பேட்டி தந்திருக்கிறார் ஒரு இடத்தில் கூட திரு அமித்ஷா அவர்கள் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பெயரை இவர்தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்று குறிப்பிடவில்லை ஒன்றை நீங்கள் பார்க்க வேண்டும் ஒரு பத்து நாள் அவர் பத்து பன்னிரெண்டு நாட்கள் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய டூர் புரோகிராமை செய்து கொண்டே வருகிறார் இந்த பத்து நாளும் அவர் என்ன முயற்சிக்கிறார் தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன சொல்ல வருகிறார் என்றால் நான் தான் அண்ணா திமுகவின் வேட்பாளர் என்பதை உறுதிப்படுத்தவே அவரால் முடியவில்லை அண்ணா திமுக வெற்றி பெற்றால் நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்று அவரால் சொல்ல முடியவில்லை அந்த அளவுக்கு தான் அவருடைய நிலைமை இருக்க அதையே அவர் இன்னும் உறுதிப்படுத்த முடியவில்லை பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இருக்கிற போரை நான் தான் நிறுத்தினேன் என்று ஒரு இருபது முறையாவது சொல்லியிருப்பார் ட்ரம்ப் யாராவது கேட்டார்களா யாரும் கேட்கவில்லை அதை யாரும் கருதவில்லை அதை போல் நம்முடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நான் தான் முதலமைச்சர் நான் தான் முதலமைச்சர் என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறார் இந்த கூட்டணியை பற்றி நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம் இது வந்து அண்ணா திமுகவில் சேர்ந்தால் அண்ணா திமுகவை சீரழிப்பதற்கு தான் பிஜேபி அண்ணா திமுகவோடு சேர்கிறது இதற்கு ஏராளமான முன்னுதாரணங்கள் இருக்கின்றன மம்தா பானர்ஜியை விட ஒரு போல்டான லீடர் இந்த இந்திய துணைக்கண்டத்திலே இல்லை மம்தா பானர்ஜி கட்சியிலே கட்சியை இவர்கள் உடைத்து சிதைத்து அங்கு இரண்டாம் கட்ட தலைவராக இருந்த சுபேந்த் அதிகாரியை அதிலிருந்து பிரித்து மம்தா பானர்ஜிக்கு எதிராகவே நிற்க வைத்து மம்தா பானர்ஜியை தோற்கடித்து கடந்த தேர்தலில் அதற்கு பிறகு மம்தா பானர்ஜியினுடைய கட்சி வெற்றி பெற்ற காரணத்தால் அவர் முதலமைச்சராக வந்தார் அவர் இடைத்தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார் அதே போல்தான் நம்முடைய தேவகோடா அவர்களுடைய மகன் குமாரசாமி பிஜேபியோடு கூட்டணி அவர் என்னானது குமாரசாமி இப்போது எங்கிருக்கிறார் ஒன்றுமே தெரியவில்லை அதே நம்முடைய உத்தவ் தாக்கரே அவர் என்னானது அவருடைய ஆட்சி என்னானது எத்தனை பேர் வைத்திருந்த மிக அருமையான கட்சி அந்த கட்சி அந்த கட்சி அழித்து விட்டார்கள் போல் எந்த கட்சியில் இவர்கள் சேர்ந்தாலும் சரி அந்த கட்சி அழிப்பதுதான் தான் அவருடைய நோக்கம் இப்போது அதிமுகவை அழித்துவிட்டு அதற்கு பிறகு திமுகவோடு ஃபைட் பண்ண வேண்டும் என்பதுதான் அவருடைய அஜெண்டா அந்த அஜெண்டாவைத்தான் அவர்கள் நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள் பிஜேபியில் அந்த அஜெண்டா தான் இப்போது அதைத்தான் அவர்கள் நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள் ஒரு இடத்தில் கூட நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் என்று சொல்லவில்லை என்டிஏ கூட்டணி ஆட்சி நடக்கும் என்டிஏ கூட்டணி ஆட்சியை பிடிக்கும் அந்த கூட்டணியில் பிஜேபியும் இடம்பெறும் என்று தான் அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார் ஆனால் இதை நேற்று நேற்று தினம் கேட்டபோது நம்முடைய எடப்பாடி பழனிசாமி சொல்கிறார் ஆட்சியில் பங்கு கொடுப்பதற்கு நாங்கள் ஏமாளி அல்ல என்று நேற்று தான் சொல்கிறார் ஆட்சியில் பங்கு கொடுப்பதற்கு நாங்கள் ஒன்றும் ஏமாளி அல்ல என்று நேற்று தான் சொல்லியிருக்கிறார் இது என்ன தாக்கத்தை ஏற்படுத்துமோ என்று தெரியவில்லை பிஜேபியை பொறுத்தவரை தமிழ்நாட்டிலே அது ஒரு நெகட்டிவ் ஃபோர்ஸ் அதை கண்டிப்பாக மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் எனவேதான் நான் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன் கட்சியை காப்பாற்ற வேண்டுமே என்று என் மனதில் உள்ள ஆதங்கத்தை எல்லாம் சொல்லி பார்த்தேன் அதையெல்லாம் அவர்கள் கேட்பதற்கு தயாராக இல்லை எனவே தான் வேறு வழி இல்லாமல் அங்கிருந்து அடுத்த என்னுடைய சாய்ஸ் அடுத்த ஆப்ஷன் எனக்கு இருக்கின்ற ஒரே ஆப்ஷன் திராவிட முன்னேற்ற கழகம்தான் நம்முடைய அன்பிற்குரிய அண்ணன் அவர்கள் தான் அதில் அடுத்த சாய்ஸாக இருக்கிறார்கள் எனவே தான் நான் நம்முடைய தளபதி அவர்கள் தலைமையில் இங்கு வந்து இணைந்திருக்கிறேன் நிச்சயமாக தளபதி தான் மீண்டும் முதலமைச்சராக வருவார் அது எந்த சந்தேகமும் இல்லை இதை எப்படி நான் சொல்கிறேன் என்றால் தமிழ்நாட்டு மக்கள் எப்படி வாக்களிக்கிறார்கள் என்றால் ஒரு தலைவர் மீது நம்பிக்கை தான் அந்த கட்சிக்கு வாக்களிக்கிறார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு பேரறிஞர் அண்ணாவை சுற்றி இருந்த மிக முக்கியமான தலைவர்களை நீங்கள் பார்ப்பீர்களே ஆனால் ராஜாஜி இருந்தார் மாபோஸ் இருந்தார் நம்முடைய காகிதமில்லத்தில் இருந்தார் நம்முடைய மிகப்பெரிய தலைவர்கள் சிபி ஆதித்தனார் இருந்தார் லெஃப்டு ரைட்டு எல்லாம் இருந்தது கல்யாண சுந்தரம் இருந்தார் இவர்கள் எல்லாம் இருந்தார்கள் இவர்களுடைய அணி மிகப்பெரிய அருமையான அணி என்பதால் அந்த அணியை மக்கள் ஆதரித்தார்கள் அதற்கு பிறகு எழுபத்தொன்று தேர்தலில் கலைஞர் டாக்டர் கலைஞர் அவர்களும் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் சேர்ந்து அந்த எழுபத்தொன்று தேர்தலை சந்தித்த காரணத்தால் மிகப்பெரிய வெற்றியை அந்த தேர்தலில் தந்தார்கள் அதற்கு பிறகு நீங்கள் பாருங்கள் யாருக்கு ஓட்டு அம்மாவனுடைய தலைமைக்கு ஓட்டு அப்படி இல்லை என்றால் கலைஞருடைய தலைமைக்கு ஓட்டு கலைஞருடைய தலைமைக்கு ஓட்டு இல்லைன்னா அம்மாவுடைய தலைமைக்கு ஓட்டு ஆக அந்த ஒரு தலைவரின் மீது மக்கள் வைத்திருக்கிற அன்பின் அடையாளமாகத்தான் ஆட்சி இங்கு நடைபெறுகிறது இப்போது நான் கேட்கின்ற கேள்வி ஒரே கேள்விதான் இப்போது தமிழ்நாட்டில் நம்முடைய தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கு இணையான தலைவர் யார் பார்க்கலாம் யாரும் இல்லை எடப்பாடியா அல்லது நம்முடைய நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களா என்றால் எடப்பாடி அவர்களை விட பதினைந்து சதவீதம் அதிகமான வாக்குகளை அதிகமான வாக்குகளை பெற்று நம்முடைய நம்முடைய தளபதி ஸ்டாலின் அவர்கள் தான் முதலமைச்சராக வருவார் ஏனென்றால் மக்கள் அவர் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை தான் இதற்கு காரணம் இவருக்கு இனையான தலைவர்கள் அஇஅதிமுகவிட இல்லை அது இனிமேல் வருவார்களா என்பதும் சந்தேகம்தான் எனவே தான் திராவிட இயக்க கொள்கைகளை காப்பாற்றுகின்ற மாநில சுயாட்சியை காப்பாற்றுகின்ற மொழியை காப்பாற்றுகின்ற நம்முடைய இனத்தை காப்பாற்றுகின்ற நம்முடைய மொழிக்கு ஆபத்து விடுகிற போது அல்லது நம்முடைய சமுதாயத்திற்கு ஆபத்து வருகிறது போது அதை மத்திய அரசாங்கத்தோடு போராடி பாதுகாப்பதோடு மட்டுமல்ல மத்திய அரசாங்கம் பாராமுகமாக இருந்தால் நீதிமன்றத்திற்கே சென்று தீர்ப்புகளை வாங்கி இந்தியாவுக்கே உதாரணமாக இருக்கின்ற மிகப்பெரிய தலைவர் நம்முடைய தலைவர் நம்முடைய ஸ்டாலின் அவர்கள்தான் எனவே அது எல்லோருக்கும் தெரியும் எல்லா முதலமைச்சர்களுக்கும் கடிதம் எல்லாம் ஒன்று சேர்த்து பிஜேபிக்கு எதிர்ப்பை கூர்மைப்படுத்திய தலைவரும் நம்முடைய அன்பிற்குரிய தலைவர் நம்முடைய மு க ஸ்டாலின் அவர்கள்தான் தளபதி ஸ்டாலின் அவர்கள்தான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள்தான் இந்தியாவுக்கே தாராளமாக திகழ்கிறார் எனவே இப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சர் மீண்டும் வர என்றுதான் மக்கள் விரும்புகிறார்கள் விரும்புவார்கள் கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றியை தருவார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த பயணத்தில் என்னை இணைத்து கொண்ட கருத்தியல் ரீதியாக பயணிப்பதற்கு என்னை சேர்த்து கொள்ளுங்கள் என்று நான் கேட்டபோது என்னை அன்போடு வரவேற்று என்னை இணைத்து நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன் அதிமுக பாஜக கூட்டணி சேர்ந்ததுனால உங்களை போன்ற மூத்த நிர்வாகிகள் தொடர்ந்து அதிருப்தியில தான் இருந்தாங்க இப்பயும் இருக்காங்க அவர்களை திமுகவிற்கு அழைப்பதற்கான ஒரு முயற்சிகளை முன்னெடுப்புகளை இருப்பீங்களா இல்லை அது வந்து அவங்கவுங்களுக்கு தெரியும் எல்லாரும் மன வருத்தத்தோடு தான் இருக்கிறாங்க ஏன்னா எப்படியாவது பிஜேபி அதிமுகவை அழித்து விடும் அது எல்லோருக்கும் தெரியும் இன்று வரை வந்து கூட்டணி என்று சொல்கிறார்களே தவிர இந்த கூட்டணிக்கு தலைவர் யார் க கூட்டணிக்கு தலைமை தாங்குவது இவர் நம்முடைய என்று அமித்ஷா சொன்னாரே தவிர முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி தான் என்று அமித்ஷா ஒரு இடத்தில் கூட சொல்லவில்லை இதெல்லாம் அவருக்கு தெரியும்

ஆனால் இன்னைக்கு இல்லை காம்பினேஷன் அப்படி இல்லையா சார் இன்னைக்கு வந்து மோடிஜி இருக்கிறாரு நம்ம இவர் அமித்ஷா இருக்கிறாரு அவங்க கட்சி அளிக்க நினைக்கலையே சார் அவங்க வந்து அதிமுகவுக்கு அஞ்சினார்கள் அதிமுக அப்போது கூட்டணி வைத்திருக்கிற போது அம்மாவுக்கு அஞ்சினார்கள் அவர்கள் வந்து டெல்லிக்கு சென்று அந்த அரசாங்கத்தை கலைத்து விட்டு தைரியமாக அவர் வந்தார்களா இல்லையா அப்படி அதிமுக இப்போது இருக்கிறதா இப்போது அப்படி இல்லையே எனவே அதற்கும் இதற்கும் பொருந்தாது அந்த கூட்டணி என்பது வேறு இந்த கூட்டணி என்பது கூட்டணி என்பது தேர்தலுக்கானது தான் அது எனக்கும் தெரியும் இது தேர்தலுக்காக தான் இந்த கூட்டணி வைத்திருக்கிறார்கள் ஆனால் அவர்களுடைய நோக்கம் நோக்கம் அது இல்லை இந்த தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்பது அவருடைய நோக்கம் அல்ல ஒரு ஐந்து பேர் பிஜேபியில் வெற்றி பெற்று மந்திரி சபையில் சேர்ந்தாலும் அந்த மந்திரி மந்திரிசபை அந்த மந்திரி சபையை ஒருவேளை அமைத்து ஒருவேளை அவர் சேர்ந்தாலும் ஒரு பத்து நாளில் கவல்த்து விட்டு பிஜேபி முதலமைச்சராக வந்து விடுவார் அவருக்கு அதனால் செய்ய முடியும் அவர் செய்தார் நம்ம ஏன்னா தேவேந்திர பட்னா பட்னாவிஸ் தான் என்ன ஆனார் நீங்கள் ஏக்நாத் சிண்டே தான் முதலமைச்சர் என்று தானே பிரச்சாரம் பண்ணிக்கொண்டே போனார்கள் பிரச்சாரம் முடிந்தது வாக்கு எண்ணிக்கை முடிந்தது அதற்கு பிறகு என்ன செய்தார்கள் நாங்கள் தான் அதிகமாக வந்தவோம் என்று பட்னாவிஸை விட்டு சிண்டியை கீழே தள்ளிவிட்டார் தள்ளினார்களா இல்லையா அப்போதுதான் இப்போது நான் உங்களுக்கு இன்னொரு செய்தியை சொல்ல விரும்புகிறேன் பிஜேபியினுடைய தலைவர் நம்முடைய நேனார் நாகேந்திரன் அவர் என்ன சொல்கிறார் இந்த தேர்தல் எங்களுக்கு முக்கியமில்லை அடுத்த பார்லிமெண்ட் தேர்தல் தான் எங்களுக்கு முக்கியம் என்கிறார் அதிமுக கூட்டணியில் பிரம்மாண்டமான கட்சிகள் இணையம் சொல்லி பிரச்சாரத்தில் முன்வைக்கிறாரு பிரம்மாண்டமான கட்சி ரெண்டு கட்சி தான் ஒன்று அதிமுக இன்னொன்று திமுக வேற என்ன பிரம்மாண்டமான கட்சி தமிழ்நாட்டில் இருக்கு நீங்களே சொல்லுங்க உங்களுடைய கருத்தை வந்து எடப்பாடி பழனிசாமி உதாசனப்படுத்தினாரா ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இதே போல ஒரு கருத்தை நீங்க சொன்னீங்க அப்போ நிர்வாகிகளுடைய கருத்தை கேட்க முடியாத அளவுக்கு எடப்பாடி ஏழு முன்னாள் அமைச்சர்கள் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்து அண்ணா அதிமுகவில் ஒற்றுமை வேண்டும் அண்ணா அதிமுக மீண்டும் உயிர் பெற்று எழ வேண்டுமானால் அதற்கு சில யுக்திகளை நாம் கடைப்பிடிக்க வேண்டும் என்று சொன்னார்கள் மூன்று மணி நேரம் விவாதம் அவருடைய வீட்டிலேயே நடந்தது

சந்தர்ப்பவாதி இல்லை நான் எனக்கு சந்தர்ப்பவாதிங்கிறது சம்பந்தமே இல்லை நான் கொள்கைவாதி அது வந்து ஏன் பொண்ணை இப்படி சொல்றேன்னு எனக்கு தெரியல உங்களை தொடர்ந்து அதிமுக அது வந்து அது வாய்ப்பு இருக்கலாம் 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 வரலாம் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்